துருப்பிடித்த ஆயுதத்தை தூசி தட்டும் திமுக. இனியும் எடுபடுமா இந்தி எதிர்ப்பு? போன தேர்தலுக்கு நீட், வரும் தேர்தலுக்கு மும்மொழி எதிர்ப்பு. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். மும்மொழி கொள்கையை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றனவே.
வணக்கம் நண்பர்களே. மும்மொழி கொள்கையை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம்னு திமுக போயிருக்கிறதே திமுகவின் நிலைப்பாட்டில் ஏற்பட்டிருக்கிற ஒரு வீழ்ச்சியை காட்டுகிறது. கடந்த காலத்துல ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் இல்லாட்டி ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு மும்மொழி கொள்கை எதிர்ப்பு என்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அப்படின்னா இப்போ முதல்ல மத்திய அரசின் மூலமாக ஹிந்தி திணிப்பு என்பது இல்லை என்பதை திமுக ஒப்புக்கொள்ளுகிறது. சோ அவங்களுடைய பிரச்சனை மும்மொழி கூடாது அப்படிங்கிறதா. இதுல அடிப்படையான ஒரு விஷயம், இந்த இருமொழி கொள்கைன்னு திமுக சொல்லி கொண்டிருக்கிறது இல்லையா, இந்த இருமொழி கொள்கை என்பது தமிழர்களுடைய நிலைப்பாடே கிடையாது. அது சில கட்சிகளுடைய நிலைப்பாடு. அந்தந்த கட்சியுடைய கையில அரசு வந்தபோது அது அரசின் நிலைப்பாடாக மாறியது. மற்றபடி இது தமிழர்கள் என்டார்ஸ் பண்ணது கிடையாது, தமிழர்களின் நிலைப்பாடு அல்ல. உண்மையை சொல்றதுன்னா தமிழ்நாட்டுல நடைமுறையில ஏற்கனவே மும்மொழி கொள்கை இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்க மொத்த மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் அதிகமானவர்கள் தெலுங்கு பேசுகிறவர்கள். வீட்டுல தெலுங்கு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தவிர தமிழ், ஆங்கிலம் ரெண்டும் அவர்களுக்கு தெரியும். சோ ஆல்ரெடி ஒரு பெருவாரியாக மும்மொழி கொள்கை என்பது அதிகாரபூர்வமற்ற வகையில் தமிழகத்தில் அமலில் இருந்து வருகிறது. இவங்க இருமொழி கொள்கைன்னு சொன்னது எதுக்காக அப்படின்னா ஹிந்தியை எதிர்க்கிறதுக்காக. சரி, இப்ப தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு? எனி இந்தியன் லாங்குவேஜ் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஹிந்தி திணிப்பு என்பது கிடையாது, அதை திமுகவே ஒப்புக்கொண்டிருக்கிறது. அப்படி ஒப்புக்கொண்டதுனால்தான் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம்னு சொல்லல, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் சொல்லுகிறது. சோ ஹிந்தியை எதிர்க்கத்தானே இருமொழி கொள்கையை கொண்டு வந்தீங்க, அதை வந்து டிசைன் பண்ணீங்க. இன்றைக்கு ஹிந்தி திணிப்பு என்பதே இல்லை என்கிற போது இந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறதுக்கும் எந்த வேலையும் இல்லையே. தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு? எனி இந்தியன் லாங்குவேஜ் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு, ஹிந்தி என்று சொல்லப்படவே இல்லை. சோ ஒவ்வொரு மாநிலமும் ஏதேனும் ஒரு இந்திய மொழியை கூடுதலாக கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஹிந்தியை கத்துக்கொடு அப்படின்னு சொல்லவே இல்லை.
இப்போ இதுல ரொம்ப அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரையில அதனுடைய தலைவர்கள்ல தொடங்கி தொண்டர்கள் வரை, தீவிர தொண்டர்கள் வரை ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்லப்படும், இனத்தால் திராவிடர் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. 60கள் வரைக்கும் இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனைத்தையும் சேர்த்து தனி திராவிட நாடு என்கிற ஒரு பிரிவினைவாதத்தை முன்வைத்து அரசியல் நடத்தியது திமுக. சரி, தனி திராவிட நாடுங்கிற கோரிக்கையை வலியுறுத்திய ஒரு கட்சி தானே. இன்னைக்கு மூன்றாவது மொழியா ஒரு திராவிட மொழியை ஏற்க வேண்டியதுதானே. யாரு ஹிந்தியை ஏற்கணும்னு சொல்லல, ஒடிஷா மொழியை ஏற்கணும்னு சொல்ல, பிகாரி மொழியை ஏற்கணும்னு சொல்லல, ஒரு மூன்றாவது மொழியா ஒரு திராவிட மொழியை ஏற்க வேண்டியதுதானே. திராவிடன் சொல்லுகிறீர்கள், திராவிட மாடல்னு சொல்றீங்க. திராவிட மாடல்னா ஏதேனும் ஒரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியாக ஏற்றுக்கொண்டு மாடலாக இருக்க வேண்டியதுதானே. அதுலயும் குறிப்பா இப்ப தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் இடையில காவிரி சம்பந்தமான தாவா அவ்வப்போது தலை தூக்கி கொண்டேதான் இருக்கிறது. சோ ஒரு நல்லெண்ண வாய்ப்பாக கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கன்னட மொழியை தமிழ்நாடு முழுக்க படிக்க சொல்லாமே. அதே போல இன்னைக்கு கர்நாடகத்துல இருக்கிற ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி திமுகவுடைய தோழமை கட்சி தான், கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் தான். சோ கர்நாடகத்தை ரொம்ப அழுத்தம் கொடுத்து கர்நாடகத்துல வந்து தமிழை கற்பிக்க சொல்லலாமே. சோ இந்த இரண்டு திராவிட மாநிலங்களிலும் இரண்டு திராவிட மொழிகளை பயிற்று மொழிகளாக கொண்டு வேண்டியதா, மூன்றாவது மொழியாக கொண்டு வேண்டியதானே. இதை ஒரு நல்ல ஆஸ்பெக்ட்லயே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்ல. இதன் மூலமா கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில இருக்க ஃபிரிக்ஷன் குறையுமே. ஒரு குட்வில் ஜெஸ்டரா இதை செய்யலாமே. ஏற்கனவே தனி திராவிட நாடு என்று சொன்னவர்கள் ஒரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியாக ஏற்க வேண்டியது, இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இது இந்த மூன்றாவது மொழியை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இவர்கள் என்ன காரணத்தை முன்வைக்கிறார்? இதுக்கு முன்னால ஹிந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிந்தியால் தமிழ் அழிந்து விடும் நாங்க. இப்போ மூன்றாவது மொழியா தான் ஒண்ணு சொல்றோம், அது திராவிட மொழியா கூட இருக்கட்டும் அப்படிதான் சொல்றோம். எனி இந்தியன் லாங்குவேஜ் தான். கூடுதலா ஒரு லாங்குவேஜ் வந்துச்சுன்னா தமிழ் உடனே அழிஞ்சிருமா? ஏன்னா மற்ற மொழிகளின் தாக்கத்தால் அழியக்கூடிய அளவுக்கு தமிழ் என்ன பலவீனமானதா? அப்படின்னா தமிழை பலவீனமான மொழி என்று இப்போது ஆழ்வோர் நினைக்கிறார்களா? தமிழை பற்றின அவர்களுடைய மதிப்பீடு அவ்வளவுதானா? என்ன தமிழ் எப்படிப்பட்ட மொழி, எத்தனை காலங்காலமாக இருந்து வருகிற மொழி, அது எவ்வளவு வலிமையான மொழி. அதோடு மட்டுமல்ல, அது தொன்மை சுமந்த தமிழ் இல்லையா? எத்தனை காலமா இருக்கு. அதனால்தான் குமரகுருபரர் வந்து மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ்ல சொல்லுவார் ஒரு இடத்துல, நரைபழுத்த துறைதி இந்த மொழியின் ஒழுகு நறுஞ்சுவையே அப்படிம்பார். நரைபழுத்த அப்படிம்பார். யாருக்கு நரைக்கும்? வயசு கூடுதலானா முதியவர்களுக்கு தலை நரைக்கும். அதே போல தமிழ் நரைத்த தமிழ், அவ்வளவு முதுமை, அவ்வளவு தொன்மை, தொன்மை சுமந்த தமிழ்.
அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பேச்சு வழக்காக உலகத்திலேயே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிற தமிழ், அந்த தமிழை இன்னொரு மொழி அழிக்க முடியுமா? இன்னொரு மொழியின் வருகையால் தமிழ் அழியும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலே அவருக்கு தமிழின் பலத்தின் மீது சந்தேகம் இருக்கிறது என்று பொருள். இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய ஆங்கிலத்தால் தமிழ் பாதிக்கப்பட்ட அளவுக்கு எந்த மொழியாலும் தமிழ் பாதிக்கப்பட்டதும் இல்லை. தமிழை தினம்தோறும் பதம் பார்த்து கொண்டிருக்கிற ஆங்கிலத்துக்கு சாமரம் வீசுகிறவர்கள் ஒரு இந்திய மொழி இந்த தமிழகத்துக்குள் வந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார். அதற்கு காரணம் மொழிப்பற்று அல்ல, எந்த அடிப்படையிலும் தேசியத்தின் வாசனை தமிழகத்தின் பக்கம் வந்துவிடக்கூடாது. ஏன்னா தேசியம் தமிழகத்தில் ஓங்காத வரையிலும் தான் திராவிடம் ஓங்கி இருக்கும். இவர்களுடைய திராவிட தேசியம் சர்வை ஆகணும்னா தமிழ்நாட்டுல தேசியத்தினுடைய அடிச்சுவடு கூட வந்து விடக்கூடாது. எந்த விதத்துல தேசிய உணர்வுங்கிறது வந்து விடக்கூடாது. அப்படி ஒரு தேசிய உணர்வுக்கு இட்டு செல்லக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பும் தமிழகத்தில் வந்துவிடக்கூடாது, அதை அனுமதித்து விடக்கூடாது என்பதில் திமுக ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வேறு மாநிலத்தின் மொழி ஒண்ண தமிழகம் ஏற்றுக்கொள்ளுகிறது, அதே போல தமிழை இன்னொரு மாநிலம் ஏற்றுக்கொள்ளுகிறதுனா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒரு தேசியம் வளரும். ஒருத்தருக்கொத்தர் அது பல மாநிலங்களோட பழகிறது, பல மாநில மொழிகள்ல பேசுறது, இப்படியா வர்றப்போ ஒரு இயல்பான தேசியம் விரியும். இந்த தேசியம் கொஞ்சம் கொஞ்சமாக வளருவது என்பது திமுகவின் அடிப்படை அரசியலுக்கு ஆபத்தை ஏற்படும். தமிழை தவிர ஆங்கிலம் தவிர எந்த மொழியும் தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. சரி, இது எப்படி பெருசாச்சு திடீர்னு இந்த விஷயம்? உத்தரப்பிரதேச மாநிலம் வாராணசியில் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசினார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை விதிகளின்படி தமிழகத்துக்கு SSA திட்ட நிதியை ஒதுக்க முடியாது என்று கூறினார். அதை சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்னு சொன்னார், முதலில் தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் வரக்கூடிய PM Sri திட்டத்தை ஏற்பதாக தமிழக அரசு ஒப்புக்கொண்டது, அதன் பின்பு அரசியல் காரணங்களுக்காக ஏற்க மறுக்கிறார்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டினார்.
At one point they are coming to the agreement, they will accept the NEP. With some political compulsion and motivation, they are backing out. It is their fault.
So only because of the PM Shri school, sir.
You know, so many things, not only PMC school, there are a lot of things. They are at one point of time, they are agreeing to accept the government of India's conditions, and at one point of time, they are also backing out. They are politically motivated, they are not for the welfare of Tamil Nadu.
It's a very big issue in Tamil Nadu, sir. They are Tamil Nadu Education Minister saying.
Yes, it's unfortunate, it should not happen. It should not, because they are politically motivated, they are doing mischief.
இல்ல SSA அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். அது மத்திய அரசினுடைய ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் மத்திய அரசு 60% நிதியை மாநிலங்களுக்கு வழங்கும். மாநில அரசு 40% நிதியை பகிரும். இந்த நிதியை பெற, அதாவது இந்த 60% நிதியை பெற மத்திய அரசின் விரிவான கல்வி மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் விதிகளை மாநில அரசுகள் பின்பற்ற வேண்டியது அவசியம். சோ இதை பெறணும்னா இதை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரீ கண்டிஷன் இருக்கு. ஏன்னா அது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி, அதை இது பண்ணணும்னா அதை நீங்க பெற வேண்டும் என்றால் அதனுடைய அந்த முன்னிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அவசியம். ஆனால் தர்மேந்திர பிரதான் என்ன குற்றம் சாட்டியிருக்காங்கன்னா, முதல்ல இந்த PM Sri திட்டத்துக்கு கீழே நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம் சொன்ன அந்த தமிழக அரசு அதற்கு பிறகு ஏதோ சில அரசியல் காரணங்களுக்காக ஏற்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இப்ப நமக்கு முன்னால இருக்கக்கூடிய கேள்வி, எப்போது தமிழகம் ஒப்புக்கொண்டது அப்படிங்கிறது. 2024, அதாவது போன ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா மத்திய கல்வி செயலாளர் சஞ்சீவ் குமாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்துல அவர் சொல்லுகிறார், இந்த மாதிரி மத்திய அரசினுடைய இந்த கல்வி திட்டத்தை பயன்படுத்திக் கொள்வதில் தமிழக அரசு ஆர்வமாக இருக்கிறது. எனவே நாங்க மாநில அரசினுடைய கல்வி செயலாளர் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம். இந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட் எங்களுக்கு வந்ததற்கு பிறகு இந்த PM Sri திட்டத்தின் கீழே சேருவதற்கான MOUல, அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழகம் கையெழுத்திடும், இப்படியெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். எழுந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு அவங்க நிலைப்பாட்டுல மாற்றம், இப்ப நான் அதை ஏற்க மாட்டேன் அப்படின்னு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தர்மேந்திர பிரதானுக்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் சொல்லி இருக்கிறார். அந்த ஸ்டாலின் தன்னுடைய பதில் என்ன சொல்லி இருக்கிறார்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது என கல்வி அமைச்சரால் கூற முடியுமா? மாநிலங்களால் ஆனதே இந்திய ஒன்றியம், ஒத்திசைவு பட்டியலில் உள்ளதுதான் கல்வி, அதற்கு ஒன்றிய அரசு ஏகபோக எஜமானர்கள் அல்லர் என்று கூறியிருக்கிறார். இதுல முதல் கேள்வி, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது, இதை தர்மேந்திர பிரதானால கூற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இப்ப இதே கேள்வியை ஸ்டாலினை பார்த்து நம்ம கேட்கலாம். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எந்த பிரிவு இருமொழி கொள்கையை கட்டாயமாக்கி இருக்கிறது? இருமொழியை தாண்டி வேறு மொழி இங்கு வரக்கூடாது என்று நீங்கள் எந்த பிரிவின் கீழே ஆர்கியூ பண்றீங்க? இந்திய அரசமைப்பு சட்டத்துல ஏதேனும் ஒரு பிரிவு இரண்டு மொழிக்கு மேல் எந்த மாநிலமும் கற்பிக்க கூடாது, இருமொழியே பிரதானம் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்கார். அதனால தர்மேந்திர பிரதானை பார்த்து கேட்கக்கூடிய அதே கேள்வியை ஸ்டாலினை பார்த்து நாமும் கேட்க முடியும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு இருமொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது சொல்லட்டும். இன்னொன்னு, அதை விட ரொம்ப ஆபத்தான கருத்து, மாநிலங்களால் ஆனதே இந்திய ஒன்றியம், இதை காட்டிலும் மிக தவறான கருத்து இருக்க முடியாது. இந்தியா மாநிலங்களால் உருவாக்கப்படவில்லை, மாறாக மாநிலங்களாக பகுக்கப்பட்டிருக்கிறது நிர்வாக வசதிக்காக. பெருவாரியான மாநிலங்கள் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகே உருவானவை என்பதை மறந்துவிடக்கூடாது. மொழிவாரி மாநிலங்கள் எப்போ உருவாச்சு? இந்தியா சுதந்திரம் பெற்று இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அமலுக்கும் வந்ததற்கு பிறகு உருவாயிற்று. வாஜ்பாய் பீரியட்ல 3 ஸ்டேட்ஸ் உருவாயின, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் எல்லாம். எவ்வளவு காலம் கழிச்சு அந்த 3 மாநிலங்கள் உருவாகின. ஏன் நமக்கும் கண்ணுக்கு முன்னால தெலுங்கானா புதிய மாநிலம் சவுத் இந்தியால உருவாயிற்று. இப்ப கூட ரீசெண்டா நேற்று வரைக்கும் ஃபுல் ஃபிளட்ஜ் ஆகியிருந்த ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக இருக்கு. லடாக் தனி யூனியன் பிரதேசமாக உருவாகியிருக்கு. இதெல்லாம் ஒன்று கூடிய இந்தியாவை உருவாக்கின. இந்தியாவுக்குள் நிர்வாக வசதிக்காக மாநிலங்கள் உருவாக்கப்பட்டன. மற்றபடி மாநிலங்களால் இந்தியா உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு தவறான கருத்து. அதனுடைய அடுத்த ஸ்டேஜ் பிரிவினைவாதம் தான். மாநிலங்கள் ஒன்று கூடி இந்தியாவை உருவாக்கின, மாநிலங்கள் விருப்பப்பட்டால் இந்தியாவிலிருந்து பிரிந்து போக உரிமை உண்டு அப்படின்னு அடுத்தாப்புல சொல்லுவாங்க. அதுக்கு தான் செல்ஃப் டிட்டர்மினேஷன் பாலிசி அப்படின்னு சொல்றது. அதை நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை உருவாக்குறது தான் இப்படி ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சுக்கிட்டே வர்றது. அதனால மீண்டும் சொல்றேன், இந்தியா என்பது மாநிலங்களால் உருவாக்கப்படவில்லை, மாறாக நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாக பகுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஒவ்வொரு மாநிலமும் நிர்வாக வசதிக்காக மாவட்டங்களாக பகுக்கப்பட்டுள்ளனவோ அதுபோல இப்ப தமிழகம் என்பது மாவட்டங்களால் உருவானதுன்னு சொன்னா ஏத்துப்பாரா ஸ்டாலின்? தமிழகம் மாவட்டங்களாக பகுக்கப்பட்டிருக்கிறது நிர்வாக வசதிக்காக, அதுபோலத்தான் இந்தியா. சரி, இதுல அவர் சொல்லுகிறது என்ன அப்படின்னா, ஒத்திசைவு பட்டியலில் உள்ளதுதான் கல்வி, இதற்கு ஒன்றிய அரசு ஏகபோக எஜமானர்கள் அல்லர் என்று கூறியிருக்கிறார். சரி, இந்த ஒத்திசைவு பட்டியலில் தான் கல்வி இருக்கு, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டு தானே இருக்கு, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே. இன்னும் சொல்ல போனா இப்ப திமுக முன்வைப்பது போன்ற இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையோ அது சார்ந்த எதிர்ப்பையோ திமுகவை காட்டிலும் மிக அதிகமாக பிஜேபி எதிர்க்கக்கூடிய, அரசியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் எதிர்க்கக்கூடிய இடதுசாரிகள் ஆளக்கூடிய கேரளம் வெளிப்படுத்தலையே, பினராயி விஜயன் சொல்லலையே. இதுல என்ன இன்னொரு ஒரு கூத்துனா, கேரளத்துல மும்மொழி கொள்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடைபிடிக்கிறது, ஆனால் தமிழகத்துல அது மும்மொழி கொள்கையை எதிர்த்து அரசியல் செய்யும். இது எப்படிப்பட்ட கட்சின்னு பாரு. சரி, ஆனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பத்தி பேசி நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அது வெறும் ஒரு 0.5% கட்சி, அதை பத்தி ரொம்ப பேச வேண்டாம். அதனால இங்க திமுக மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படின்னு கொண்டு வர்றாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், திரும்ப அந்த பழைய ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதன் மூலமா அப்படியே கொண்டு வர முடியுமா, அதுக்கு ஒரு மைலேஜ் கிடைக்குதா, அது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சலனத்தை உருவாக்குகிறதா அப்படிங்கிறத பல்ஸ் பார்க்குறாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எலெக்ஷன்ல இதை வந்து ஒரு பெரிய அஜெண்டாவா உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கான பல்ஸ் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னால வரைக்கும் நீட்டை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப நீட்டை ரொம்ப நீட்டா கைவிட்டாங்க. எடுபடாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இத்தனைக்கு நீட்டை ஒழிக்கிறதுக்கான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படி இப்படின்னு அள்ளி விட்டவர்கள்
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
இப்ப நீட்டை பத்தி பேசுவதையே கைவிட்டு விட்டார்கள். சோ இப்போ அடுத்த தேர்தலுக்கான அடுத்த அஜெண்டாவை நோக்கி நகர்கிறார்கள். மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய டிராக்ஷனை மக்கள் மத்தியில் உருவாக்குகிறதா என்று அவர்கள் பல்ஸ் பார்க்கிறார்கள். சரி, இதுல இன்னொன்னு, அண்ணாமலையுடைய கருத்துக்கு அண்ணாமலை ரொம்ப கடுமையாக பேசியிருந்தார், விமர்சித்திருந்தார். அண்ணாமலையுடைய விமர்சனத்தை கோலாகலாஸ் டிவி நேற்றைக்கு முழுமையாக கொடுத்திருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதுல அண்ணாமலையுடைய கருத்துக்கு பதில் தந்திருக்கக்கூடிய தமிழக அரசு தகவல் சரிபார்ப்பகம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. என்னன்னா, சிபிஎஸ்இ பள்ளிகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் 1835. நமது மாநிலத்தை பொறுத்தவரை சிபிஎஸ்இ பள்ளிகள் தவிர மற்ற பள்ளிகளில் ஹிந்தி கட்டாய பாடம் இல்லை. பிற தனியார் பள்ளிகளில் எந்த பொது தேர்விலும் ஹிந்தி கிடையாது. எனவே தமிழகத்தில் வெறும் 3.16% பள்ளிகளில் மட்டுமே ஹிந்தி கட்டாயம் என்கிறது. இப்போ ஹிந்திய கட்டாய பாடமாக நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள், இல்லாட்டி சிபிஎஸ்இ சிலபஸை ஏற்றுக்கொண்டிருக்கிற பள்ளிகள், இந்த ஒரு 3.16% பள்ளிகளுக்குள்ள முதல்வரின் மகள் செந்தாமரை அவர்கள் நடத்துகிற பள்ளியும் வருகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புன்னு அரசியல், இன்னொரு புறம் யார் அதை முன்னெடுக்கிறாரோ அவரது மகளே ஹிந்தியை உள்ளடக்கிய கல்வி திட்டமான சிபிஎஸ்இ கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பள்ளியை நடத்தி வருகிறார். அப்படின்னா இது என்னதுங்க? தொழிலுக்கு ஹிந்தி, அரசியலுக்கு தமிழா? எல்லாத்துக்கும் மேல ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம், என்ன மொழியை தன்னுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய உரிமை பெற்றோருக்குத்தானே உண்டு. அரசு எப்படி தீர்மானிக்க முடியும்? அரசுடைய ரோல் என்ன? பெற்றோர்கள் விரும்பிய அளவுக்கு மொழிகளை குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்குவது.
தேர்வு எப்போதும் பெற்றோர்களுடையது. பல மொழிகளை படிப்பதற்கான ஏதுவான ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியரை ஒரு அரசு உருவாக்கணும். பெற்றோர்கள் வேணும்னா அதை படிச்சுட்டு போறாங்க, அவைல் பண்ணிட்டு போறாங்க, இல்லாட்டா விட்டு போறாங்க. அப்படிங்கிறப்போ இது பெற்றோருடைய உரிமையா இருக்கிறப்போ அரசு படிக்காதேன்னு சொல்றதும், அப்படி படிக்க சொல்வதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் என்ன விதத்துல நியாயம்? ஒரு அரசு மொழியா படிக்காத, மொழியா தெரிஞ்சுக்காத, எல்லாத்துக்கும் நோ சொல்றதுக்கு ஒரு அரசு தேவையா? கூடுதலாக எத்தனை மொழிகளை தெரிந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு ஞானம், அது ஒரு நாலெட்ஜ். அவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவான ஒரு சூழலை வழங்க வேண்டியது அரசுடைய கடமை. படிக்காதேன்னு சொல்றதுக்கு ஒரு அரசா? கற்றுக்கொள்ளாதேன்னு சொல்றதுக்கு ஒரு அரசா? இது என்ன விதமான அரசு? திரும்பவும் நான் அந்த தொடங்கிய இடத்துக்கே வரேன். இருமொழி கொள்கை என்பது தமிழர்களின் நிலைப்பாடு அல்ல, சில கட்சிகளின் நிலைப்பாடு. அந்த கட்சிகள் தமிழிடம் இருமொழி கொள்கையை திணித்தன. யோசிச்சு பாருங்க, இது தமிழனின் நிலைப்பாடாக இருந்தால் ஹிந்தி பிரச்சார சபா மூலம் ஹிந்தி கற்றுக்கொள்வோருடைய எண்ணிக்கை இந்தியாவிலே தமிழகத்தில் தான் அதிகம். இது சாத்தியமாயிருக்குமா? தமிழர்கள் இந்தியை கற்றுக்கொள்வதில் இவ்வளவு ஆர்வம் காட்டியிருப்பார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிங்கிறப்போ தமிழர்களுடைய தேர்வு இருமொழி கொள்கை அல்ல. அவர்கள் கூடுதலாக மொழிகளை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். அந்த கூடுதல் மொழி இந்திய மொழியா இருக்கலாம், ஐரோப்பிய மொழிகளா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். ஆனால் தமிழர்கள் கூடுதலாக கற்றுக்கொள்வது, குறிப்பாக கூடுதலாக மொழியை கற்பதில் ஆர்வமிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதனால இருமொழி கொள்கை என்பது திணிக்கப்பட்ட ஒன்று, அது தமிழர்களின் இயல்பான தாகம் அல்ல. இது உண்மை.
ஹிந்தி உள்ளிட்ட எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அதை கற்பதை திமுக எதிர்க்கவில்லை, அதை திணிப்பதை தான் எதிர்க்கிறது என்றல்லவா திமுக சொல்கிறது.
சரி, இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்களே, அது ஆங்கிலத்துல என்ன, அது ஆப்ஷன்ல படிச்சுத்தான் ஆகணும். அதை இந்த அரசு திணிக்கத்தானே செய்கிறது. நம்ம ஆண்டவனுடைய மொழி ஐரோப்பிய மொழி, அந்த ஐரோப்பிய மொழியை நீங்க ஏன் திணிக்கிறீங்க? இன்னொன்னு, ஐரோப்பிய மொழியான ஆங்கிலத்தை நீங்க திணிக்கிறீங்க, வேண்டாம்னு நிராகரிக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் உண்டா? நீங்களும் திணிக்கத்தானே செய்றீங்க. அதே நேரத்துல மத்திய அரசு மூன்றாவது மொழியாக எனி இந்தியன் லாங்குவேஜ் என்று சொல்லுகிறது. தேர்வு செய்கிற உரிமை உங்களுக்கு உண்டு. எனக்கு ஆங்கிலம் வேண்டாம் என்று நிராகரிக்கிற உரிமை எனக்கு உண்டா? நான் கேட்கிறேன்.
இப்ப இங்க இருக்கிற தமிழனுக்கு இருமொழி கொள்கை மூலமா என்ன ஆப்ஷன்ஸ் திமுக அரசு கொடுத்திருக்கிறது? இல்லாட்டி தமிழக அரசுன்னே வச்சுக்கோங்க, ஏன்னா ஏடிஎம்கேயும் இதன் வழிதான் நடக்கிறது. என்ன ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்திருக்கு? இவங்க ரெண்டு மொழியை டிசைட் பண்ணுவாங்க, இதைத்தான் நீ படிக்கணும்பாங்க, நான் படிச்சாகணும். அரசு பள்ளிகள்ல படிக்கிறவங்க அத்தனை பேரும் யாரு? ஏழைகள், பணம் செலுத்தி படிக்க முடியாதவர்கள். அவர்கள் அத்தனை பேரும் அரசால திணிக்கப்பட்ட கல்வியை பெறணுமா? பணம் படிச்சவங்க தங்களுடைய விருப்புரிமையை அடிப்படையில எவ்வளவு மொழியை தெரிஞ்சுக்கணும் அவ்வளவும் அவங்க படிப்பாங்க. முதல்வருடைய மகளே அந்த விருப்ப தேர்வின்படி பணக்காரர்கள் எந்த விதமான கல்வி திட்டத்தை நாடுவார்களோ அந்த கல்வி திட்டத்தை அடியொற்றி அவங்க வந்து ஸ்கூல்லாம் நடத்துவாங்க. சம்பாதிக்கிறதுக்கு ஹிந்தி வேணும், அரசியலுக்கு தமிழ் வேணுமா? இதான் என் கேள்வி. அதனால இது திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னா இப்போது வரை தமிழக அரசு செய்து கொண்டிருப்பது அதே திணித்தல் தான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.